ஊட்டிக்கான மாற்று சாலை பணி 80% நிறைவு பெற்றுள்ளதால் இரண்டாம் சீசனுக்குள் வாகனங்களை அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஊட்டியில் ஆண்டுதோறும் ஏப்ரல், மே மற்றும் செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் சீசன் நடைபெறுகிறது. இதனால் அங்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இந்நிலையில் மாநில நெடுஞ்சாலைத்துறை புதிய திட்டத்தை வகுத்துள்ளது. அதன்படி மேட்டுப்பாளையத்தில் இருந்து வரும் வாகனங்கள் குன்னூருக்கு செல்லாமல் நேரடியாக ஊட்டிக்கு செல்லும் வகையில் 40 கோடி ரூபாய் மதிப்பில் புறவழிச்சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த சாலை 20.5 கிலோமீட்டர் தொலைவு கொண்டதாகும். புதிதாக உருவாக்கப்படும் இந்த மாற்றுப்பாதையில் மேட்டுப்பாளையத்தில் இருந்து குன்னூர் மலைப்பாதையில் வரும் வாகனங்கள் காட்டேரி, சேலாஸ், கெந்தளா, கேத்தி, பாலாடா, கொல்லிமலை, காந்திப்பேட்டை வழியாக ஊட்டிக்கு செல்லும் வகையில் சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த சாலை பணிகள் நிறைவடைந்தால் சமவெளியில் இருந்து பல வாகனங்கள் குன்னூர் செல்லாமல் ஊட்டிக்கு செல்ல முடியும். இதனால் பல இடங்களில் வாகன நெரிசலை தவிர்க்க முடியும் என்றும் இப்பணிகளை விரைந்து முடித்து இரண்டாம் சீசனுக்குள் சமவெளி வாகனங்களை அனுமதிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் வரும் 20ஆம் தேதி துவங்கி 29ஆம் தேதி வரை தினமும் காலை மாலை என 2 வேளை நடக்கும் என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் 20ஆம் தேதி துவங்கும் அன்று முன்னாள் எம்எல்ஏக்கள் 15 பேர் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்படும் என்றும், விக்கிரவாண்டி எம்எல்ஏ புகழேந்தி மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றி சட்டசபை ஒத்திவைக்கப்படும் என்றும், மறுநாள் காலை 10 மணிக்கு சட்டசபை கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கார்கில் போர் வெற்றி 25ஆம் ஆண்டு நிறைவு தினத்தை ஒட்டி தனுஷ்கோடி அரிச்சல் முனையில் இருந்து கார்கில் வரை 4000 கிலோமீட்டர் பைக் பயணத்தை ராணுவ வீரர்கள் துவங்கியுள்ளனர். கிராம கோவில் திருவிழாக்களின் போது ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்த செலவிடும் பணத்தை நீர்நிலைகளை தூர்வாருதல் உள்ளிட்ட ஆக்கப்பூர்வமான நோக்கங்களுக்கு பயன்படுத்தலாம் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுறுத்தியுள்ளது. நீங்கள் இறந்துவிட்டதால் உங்களின் கோரிக்கையை பரிசீலிக்க முடியாது என கூறி அரசின் சிறப்பு முகாமில் உயிருடன் உள்ள இலங்கை அகதியிடம் தமிழக அரசு அதிகாரிகள் கையெழுத்து பெற்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் 5 மாதங்களில் சைபர் குற்றவாளிகள் 38,203 பேரிடம் இருந்து 514 கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளனர் என்று டிஜிபி சங்கர் ஜிவால் கூறியுள்ளார். ஆன்லைன் வாயிலாக பண மோசடி, பாலியல் ரீதியான தொல்லை உள்ளிட்ட சைபர் குற்றங்களுக்கு எதிராக தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும், தமிழகத்தில் மே 31ஆம் தேதி வரை 5 மாதங்களில் சைபர் குற்றங்கள் தொடர்பாக 49,912 புகார்கள் பெறப்பட்டுள்ளன. அவற்றில் நிதி இழப்பு தொடர்பாக 38,203 பேர் புகார் அளித்துள்ளனர் என்றும், அவர்களிடமிருந்து சைபர் குற்றவாளிகள் 514 கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளனர் என்றும், மக்களிடம் இருந்து சைபர் குற்றவாளிகள் சுருட்டிய 106 கோடி ரூபாய் அவர்களின் வங்கிக் கணக்கில் முடக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களிடம் இருந்து 13 கோடி ரூபாய் மீட்கப்பட்டு பாதிக்கப்பட்ட நபர்களிடம் ஒப்படைத்துள்ளோம் என்றும் கூறியுள்ளார். மேலும் சைபர் குற்றங்கள் தொடர்பாக 1930 என்ற எண்ணிலும் www.cybercrime.gov.in என்ற இணையதளத்திலும் உடனடியாக புகாரளிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். விருதுநகர் தொகுதியில் மறு வாக்கு எண்ணிக்கை நடத்த வலியுறுத்தி இந்திய தேர்தல் ஆணையத்தில் தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் மனு கொடுத்துள்ளார். வாக்கு எண்ணிக்கை முறையாக நடத்தப்படவில்லை என மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியான கலெக்டர் மீது தேமுதிக தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மறு வாக்கு எண்ணிக்கை நடத்த வலியுறுத்தி தமிழக தலைமை தேர்தல் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் அதன் செயலரிடம் மறு வாக்கு எண்ணிக்கை கோரி விஜயபிரபாகரன் மனு கொடுத்துள்ளார். கல்லூரி கல்வி இயக்குநரக பணிகளுக்கு புதிய இணை இயக்குநர்களை நியமித்து உயர்கல்வித்துறை செயலர் கார்த்திக் அரசாணை பிறப்பித்துள்ளார். அதன்படி கல்லூரி கல்வி திட்டமிடல் பிரிவில் ஆர். ராவணன், நிதிப்பிரிவு ஆர். ராமன், சென்னை மண்டலம் சுடர்கொடி, தஞ்சாவூர் மண்டலம் ரோசி, வேலூர் மண்டலம் மலர், திருநெல்வேலி மண்டலம் ரவீந்திரன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்வழி கல்வி இயக்க நிர்வாகிகள் வலியுறுத்தியுள்ளனர். திருநெல்வேலி சரக கேரள எல்லைப் பகுதிகளில் குடிமை பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் 5 மாதங்களில் 200 டன் ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்துள்ளதாக திருநெல்வேலி சரக குடிமை பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குறித்து விமர்சனம் செய்ததை கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் நியாயப்படுத்தியுள்ளார். மேலும் பிரச்சாரத்தின் போது ராகுல் காந்தி கூறிய கருத்துதான் அவருடைய தகுதிக்கு ஏற்றதாக அமையவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். குவைத் தீ விபத்து தொடர்பாக வெளியுறவுத்துறை இணையமைச்சர் குழுவுடன் பிரதமர் நரேந்திர மோடி ஆலோசனை மேற்கொண்டார். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு எழுதியவர்களில் 1500க்கும் அதிகமானோருக்கு கூடுதல் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டதற்கு எதிராக 20,000 மாணவர்களிடம் கையொப்பம் பெற்று பிசிக்ஸ் வாலா என்ற பிரபல கல்வி தொழில்நுட்ப நிறுவன தலைவர் அலக் பாண்டே சார்பிலும் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.